ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் முகின். கல்லூரிக்குள் காலடி எடுத்து வைத்த முதல் நாள் என்பதை விட எடுத்து வைத்த முதல் படியிலேயே சந்தித்த போது வெகு நாட்கள் பழகியது போல் புன்னகைத்தபடி நீங்க போட்டு மரியாதையாக பேசியதாலேயே பவியின் மனதுக்கு மிகவும் பிடித்து போனான் முகின். பார்த்தவுடன் பல வருடங்கள் பழகியவர்கள் போல், கட்டிய மனைவியுடன் பேசுவது போல் வா போ என பேசுவது, தொட்டு பேசுவது, நம்மை கேட்காமலேயே தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துவது, அருகில் நெருக்கமாக அமர்ந்து கொள்வது, சினிமாவுக்கு அழைப்பது, அதையும் பிறர் அறியச் செய்வது போன்ற எந்தவித பிடிக்காத செயல்களும் இல்லாமல் நட்புக்கு இலக்கணமாக தொடர்ந்து பேச வேண்டும் எனும் நம்பிக்கையை ஏற்படுத்துபவனாகவே முகின் தொடர்ந்து பழகியது பவிக்கு மகிழ்ச்சியை தந்தது. அவனது முகம் பார்க்காத நாள் யுகமாக நகரும். வீடியோ காலிலாவது பேசினால்தான் முகம் மலரும். படிப்பின் மீது நாட்டம் செல்லும். இதை நட்பு என்பதா, காதல் என்பதா, அல்லது இரண்டையும் தாண்டி வேறு ஒன்றா? எதுவாக இருந்தாலும் படிக்கும் இடம், விழாக்கள் எங்கு சென்றாலும் மனதுக்கு பிடித்தவர்களை தேடிச் செல்வது மனித இயல்பு. அவ்வகையான போக்கு என்றுதான் இதையும் புரிந்து கொள்ள முடிந்தது. தனித்திருப்பது, தனி பயணம் எல்லாமே வாழ்வில் அர்த்தமற்றது. அதே சமயம் எதிர்மறை சிந்தனை உள்ளவர்களுடன் வாழ்வது, பயணிப்பது நரகத்துக்கு இணையான வாழ்வு என முகின் அடிக்கடி கூறுவான். ஒவ்வொரு பொண்ணும் எதிர்பார்ப்போடு தான் பசங்க கூட பழகுறாங்க. நாங்க கூட ரஞ்சனோட காதல்ல இருக்கிறேன்னா செலவை பத்தி எனக்குன்னா கவலைப்படாம யோசிக்காம பண்ணுவான். பண்ணிட்டு புலம்ப மாட்டான். முதல் வருஷம் ரவி கூட பழகினேன். ட்ரெஸ் எடுத்தா கூட விலைய பார்ப்பான். பில் போட்ட பின்னாடி அவ்வளவு பணம் இல்லைன்னு கேன்சல் பண்ணுவான். அடிக்கடி பண்ணின செலவை மற்றவங்க முன்னாடி சொல்லி காட்டுவான். ரஞ்சன் அப்படி இல்லை. பத்தாயிரம் வேணும்னு மெசேஜ் கொடுத்தான்னா ஒரு நொடி கூட தாமதிக்காம இருபதாயிரம் அக்கௌண்ட்ல போடுவான். ஆனா முக்கின் அவனோட படிப்புக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கே கஷ்டப்படுறவன். அவன் கூட இஷ்டப்பட்ட மாதிரி எங்கேயும் போக முடியாது, செலவு பண்ண முடியாது. ஒரு பைக் கூட அவன்கிட்ட கிடையாது. அப்புறம் எப்படி டி? தோழி நிவியின் கேள்வியை கேட்டு புன்னகைத்தாள் பவி. ஒருத்தனோட பணத்தால திருப்தி பட்டினா பணம் இல்லாத போது அதிருப்தி ஆயிடும். ஒருத்தனோட குணத்தால திருப்தி பட்டினா அது நீடிச்சு எப்பவுமே நிலைக்கும். அது காதலுக்கு மட்டுமல்ல, நட்புக்கும் பொருந்தும். எப்ப பாரு பணம் பணம்னு பணத்திலே குறியா இருந்தினா உன்னோட உடம்பு மேலதான் அவன் வெறியா இருப்பான். உன்னோட மனசை பார்க்க மாட்டான். அழகு போயிடுச்சுன்னா உன்னை விட்டு போயிடுவான். இல்லைனா உன்னை விட அழகான பொண்ணை பார்த்தா உன்னை விட்டுட்டு போயிடுவான். முகின முதல் பார்வையிலேயே எனக்கு பிடிச்சிருந்தது. பழகுறேன். இது பாலின ஈர்ப்பா, காதலா, நட்பா, பாசமா, அனுதாபமா, சம அறிவா, அழகா, வயசா, எதையுமே பிரிச்சு பார்க்கல. பிரிச்சு பார்க்கவும் இது வரைக்கும் தோணல. அவன்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இருக்கான், பணக்காரனா, வருங்காலத்துல சம்பாதிப்பானான்னு பார்த்தோம்னா நல்ல நட்பை இழக்கணும். நீ ரஞ்சனோட கார்ல போகும்போது ஒரு வித பயத்தோட தான் போகணும். முழுக்க முழுக்க அவனோட விருப்பங்களை இழந்து அவனோட விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அவன் செய்யற தப்ப தட்டி கேட்கிற திறன் உன்கிட்ட இருக்காது. முழுக்க சரணாகதியும் ஆயிடுவ. நான் முகினோட பஸ்ல போகும்போது பயல் பயம் இல்லாம போவேன், சுதந்திரமா இருப்பேன் என பேசிய பவியின் பேச்சு நிவியை சிந்திக்க வைத்தது. பணத்துக்காக ரஞ்சனுடன் காதல் என்று நடித்து அவனை ஏமாற்றி திரிகிறோம், அல்லது நாம் அவனிடம் ஏமாந்து போகிறோம். இது பாதுகாப்பு வேலியற்ற போலித்தனம் என்பதை முற்றிலுமாக உணர்ந்த போது தோழி பவியின் முகத்தை நேராக பார்க்க இயலாதவளாக தலை குனிந்தாள் நிவி.